ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என் குடிசையில் ஒரு குடில். எங்க வீட்ல நாங்க குடில் அமைச்சிருக்கோம். எங்க குடிலை பார்க்க பலரும் வராங்க. அவங்க கிட்ட எங்க இயேசு கிறிஸ்துவோட பிறப்பை பத்தியும் அவரோட அதிசயங்களையும் எடுத்து வைக்கிறோம். நம் ஆண்டவராகிய இயேசு பெத்லகேம் என்னும் ஊரில் எளிமையாக மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார். நம் ஆண்டவராகிய இயேசு கானா ஒரு திருமணத்தில் வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினார். இதுவே இயேசு செய்த முதல் அற்புதமாகும். இயேசு 5 அப்பம் 2 மீன்களை பல்கி பெருக செய்து 5000 பேருக்கு உணவளித்தார்.
இயேசு நோய்களை குணமாக்குவதால் அவரை தேடி பல்வேறு மக்களும் வந்து இருந்தனர். கூட்டம் அதிகமாக இருந்ததால் முடக்குவாதமுற்ற ஒருவரை கூரையை பிரித்து படுக்கையுடன் இயேசு முன் வைத்தனர். இயேசு அவரை குணமாக்கினார். இது போல பல அதிசயங்களை இயேசு கிறிஸ்து செஞ்சிருக்கிறாரு. ஆனா அவ்வளவு அதிசயங்களையும் இந்த ஒரு குடில நிரப்ப முடியாது. உங்களுக்கு எங்க குடில பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இயேசுவே ஆண்டவர், மரியே வாழ்க. Bye friends.